Gaza ceasefire அப்படிங்கிறது உருவாயிருச்சு. இஸ்ரேல் ஹமாஸ் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே நடந்த அந்த யுத்தம், நீண்ட நெடிய யுத்தமாக இருந்த இந்த யுத்தத்தை ட்ரம்ப் அவர்கள் முடித்து வைத்து விட்டார் அப்படிங்கிற பெருமை இப்போது ட்ரம்ப் அவர்களுக்கு 100% கிடைச்சிருச்சு. இந்த யுத்தம் நின்று விட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் எவ்வளோ நாட்களுக்கு அடுத்ததாக ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இன்னைக்கு எகிப்தில் வச்சு நடந்த மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சமிட்டில் நிறைய பேர் பங்கெடுத்தார்கள். அது பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், மெலோனி அவர்களாக இருக்கட்டும், மேக்ரோன் அவர்களாக இருக்கட்டும், இப்படின்னு சொல்கிற பல நாட்டு தலைவர்கள் வந்திருந்தாங்க, வாழ்த்தியிருந்தாங்க. இதில் குறிப்பாக சொல்லப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த யுத்தம் நின்னதுக்கு பிறகு ஹாஸ்டேஜஸ் 20 பேரை ஹமாஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள், பாலஸ்தீனியர்கள், காசா மக்கள், பிரிசனில் இருந்திருப்பாங்கள்ல, சிறையில் இருந்த எல்லாத்தையுமே இஸ்ரேலும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணக்கூடிய நபர்கள் அங்கே போய் எந்த கொண்டாட்டமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறத இஸ்ரேல் சொல்லிடுறாங்க. கட் அண்ட் ரைட்டாக எந்த செலிப்ரேஷனும் இல்லாமல் ஹாஸ்டேஜஸ் ஆனாலும் சரி, இல்லாட்டி இந்த சிறை கைதிகளாக இருந்தாலும் சரி, மீண்டும் அவங்களுடைய நாட்டுக்கே அவங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது, எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் இந்த யுத்தம் நிற்குமா நிற்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்த இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் இப்போ நின்று இருக்கு. நிறைய வீடியோஸ் நீங்கள் ஆன்லைனில் போனால் பார்க்க முடியும். அங்கே இருக்கக்கூடிய காசா வீடுகளை நாங்கள் மறுபடியும் தூய்மைப்படுத்துகிறோம், எங்களுடைய வீடு இதுதான் அப்படின்னு சொல்கிற அந்த வீடியோவும், அதன் பிறகு அந்த வீட்டை க்ளீன் பண்ணி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய இடர்பாடுகள், அந்த சிமெண்ட்டு இல்லாட்டி அங்கே விழுந்து கிடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் தூர போட்டுட்டு அதை க்ளீன் பண்ணி கடைசியாக எங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம், இதோ எங்களுடைய வீடு அப்படிங்கிறத நாங்கள் பெருமையாக உங்களிடம் காண்பிக்கிறோம் அப்படிங்கிற வீடியோ எல்லாமே இப்போ காசாலேருந்து வெளிவந்த வண்ணம் தான் இருக்கின்றன. இஸ்ரேல் இந்த அளவுக்கு ஈஸியாக இந்த பீஸ் டீல் அப்படிங்கிறத போக விடுவாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு ஹாஸ்டேஜஸ் இப்போ கைக்கு வந்துட்டாங்க. 20 பேர் தான் உயிருடன் இருந்தார்கள் அப்படின்னும், அந்த 20 பேரும் இப்போது இஸ்ரேல் அவங்கவுங்க குடும்பத்தாரிடம் போய்விட்டார்கள் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதுக்கு பிறகு இந்த பீஸ் டீலில் ஏதாவது ஒரு விதத்திலாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக ஹமாஸ் வயலேட் பண்ணிட்டாங்க, இல்லாட்டி இஸ்ரேல் வயலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி மோதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி தான் அமெரிக்கா இந்த பீஸ் டீலை இனிஷியேட் பண்ணாங்க. மொத்தம் 21 பாயிண்ட்ஸ். அந்த 21 பாயிண்ட்ஸ்லையும் முக்கியமானது இந்த பீஸ் டீலை யாரும் வயலேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். இது ஒரு பெர்மனண்ட் சீஸ்ஃபயராக மாறுறதுக்கு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வழியாக ஹமாஸ் எப்போ அவங்களுடைய ஆயுதங்களை கீழே போட்டு ஆம்னஸ்டிட்ட ஒப்படைத்து விட்டு ஹமாஸை சார்ந்தவர்கள் ஒன்று அங்கே காசாலே இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வெளிநாடுகளுக்கு போகலாம். இது நடந்த பிறகு தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வு அப்படிங்கிறத செய்வாங்க. இப்போதைக்கு இஸ்ரேல் அவங்களுடைய யுத்தத்தை நிப்பாட்டியிருக்காங்க, அவங்களுடைய தாக்குதலை நிப்பாட்டியிருக்காங்க. ஒவ்வொரு டைமும் ஒரு விதமான கோடு அப்படிங்கிறத அறிமுகம் பண்ணாங்க. ஸோ காசால ஃபர்ஸ்ட் இப்போது அவங்களுடைய அந்த பார்டர் லைனை இஸ்ரேலினுடைய இராணுவம் வெளியில் வரணும். வெளியில் வந்த பிறகு ஹமாஸ் எப்போ அவங்களுடைய ஆயுதங்களை கொடுக்குறாங்களோ அந்த டைம் 75% காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலினுடைய படை வெளியேற வேண்டும். கடைசியாக 100% இஸ்ரேலினுடைய இராணுவ படை எதுவுமே காசா பகுதியில் இருக்கக்கூடாது என்பது தான் இப்போ உருவாகி இருக்கக்கூடிய இந்த பீஸ் டீல். இந்த பீஸ் டீல் நல்லபடியாக நடந்துருச்சு அப்படிங்கிறத எகிப்தில் வச்சு கொண்டாடுறாங்க. ட்ரம்ப் அவர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி அங்கேருந்து வந்த ஷெபாஸ் ஷெரீஃப் அவர்களாக இருக்கட்டும், மாற்றி மாற்றி புகழ்ந்து கொண்டதாக இருக்கட்டும், நான் மறுபடியும் நோபல் பிரைஸுக்கு ட்ரம்ப் அவர்களை ஆதரிக்கிறேன், ட்ரம்ப் அவர்கள் தான் நோபல் பிரைஸுக்கு உருத்தான ஒரு நபர், அவர் இஸ்ரேல் காசா இல்லாட்டி இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இந்த போரை மட்டும் நிப்பாட்டலை, லட்சக்கணக்கான மனிதர்கள் இறந்து போகிறத நிப்பாட்டியிருக்காரு, இதுக்கு மேலே ஒரு நல்ல கேண்டிடேட்டை எப்படி நோபல் பிரைஸ் தேர்ந்தெடுக்கும், ஸோ இவருக்கு தான் நோபல் பிரைஸ் அப்படிங்கிறது கொடுக்கப்பட வேண்டும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணார், கடந்த சில மாதங்களாகவே அவர் இதுக்காகவே டெடிக்கேட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இதுவரையிலும் 7 போர்களை நிப்பாட்டியிருக்காரு, இது 8வது போர், நிச்சயமான அந்த நோபல் பரிசு அமைதிக்கானது ட்ரம்ப் அவர்களுக்கு தான் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஷெபாஸ் ஷெரீஃப் அவர்கள் சொல்ல, ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது இந்தியாவுடனான பாகிஸ்தானுடைய நட்பு சீக்கிரமாகவே நல்ல ஒரு புரிதலுடன் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன்னு சொல்லி ஷெபாஸ் ஷெரீஃப் அவர்கள் முன்னாடியே அவர் பேசியிருந்தது ஹைலைட் தான். அடுத்ததாக மெலனி அவர்களை பார்த்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் ஒரு பெண்ணை பார்த்து சொல்ல முடியாது, அப்படி சொல்லிட்டோம்னா அமெரிக்காவினுடைய அரசியல் அதோடைய அஸ்தமனம் தான், எங்களால் அமெரிக்க அரசியலில் ஈடுபட முடியாது, பட் எனக்கு கிடைச்சிருக்கிற சான்ஸை நான் மிஸ் பண்ண விரும்பலை, you look very beautiful, ஏன்னா நீ அழகாக இருக்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சின்னதாக கடலையே போட்டார் அப்படிங்கிறதையும் நாம் அந்த வீடியோவில் பார்க்க முடிந்தது. இதை தாண்டி உலக வல்லரசுகள் பல நாடுகளும் இங்கே வந்து துருக்கியாக இருக்கட்டும், குறிப்பாக இதில் ஹமாஸை சார்ந்தவங்க யாரும் வரல, ஆனால் இஸ்ரேலை சார்ந்தவங்க உள்ளே வராங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தது துருக்கி. ஏன்னா ஹமாஸை சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் வராமல் இஸ்ரேல் சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த மாதிரியான ஒரு செலிப்ரேஷனில் வர்றது அப்படிங்கிறது ஒரு தலைப்பட்சமானது, வந்தால் 2 பேரும் வர வேண்டும், அப்படி இல்லைன்னா 2 பேரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் துருக்கி சொன்னாங்க. எது எப்படி இருந்தாலும் அப்ரஹாம் அக்கவுண்ட்ஸ் அப்படிங்கிறத நான் விரிவுபடுத்த போகிறேன். இப்போதைக்கு இஸ்ரேல் கூட பல நாடுகள் ரொம்ப சைலண்டாக அவங்கவுங்களுடைய நட்பை பாராட்டி வருகிறீர்கள், இதை இன்னும் அதிகப்படுத்த போகிறேன் அப்படிங்கிற தகவலையும் ட்ரம்ப் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அடுத்ததா ஜெலன்ஸ்கி அவர்கள் தான். இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கு. இப்படி முடிந்த இந்த யுத்தம் காரணமாக எங்களுக்கு ஒரு ஹோப் கிடைச்சிருக்கு, சீக்கிரமாகவே ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நிற்கும், எங்கள் நாட்டிலும் இதே மாதிரியான ஒரு அமைதி வரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை எங்களுக்கு கிடைச்சிருக்குங்கிற வார்த்தையை ஜெலன்ஸ்கி அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார். ஸோ இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் யுத்தம் முடிந்தது, சீக்கிரமாகவே ரஷ்யா உக்ரைன் போர் நிற்கும் அப்படின்னு சொல்லி இப்போ ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருப்பதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு கேட்டால் இல்லை. இஸ்ரேல் ஹமாஸ் அப்படின்னு சொல்லும்போது காசா பகுதி முழுவதுமாகவே அழிக்கப்பட்டு விட்டது. இஸ்ரேலுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு முடிச்சிட்டாங்க இஸ்ரேல். ஆனால் ரஷ்யா உக்ரைன் போர் அப்படிங்கிறது 2 நாடுகள் மட்டும் பங்கு பெற்ற ஒரு யுத்தம் கிடையாது. 44 45 நாடுகள் வர்சஸ் ஒரு சிங்கிளாக இருக்கக்கூடிய ரஷ்யா. ரஷ்யாவை தோற்கடிப்பதற்காக ஏகப்பட்ட நாடுகள் ஒன்றிணைந்து அவங்களுடைய உளவு படையாக இருக்கட்டும், உளவு பிரிவாக இருக்கட்டும், இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ஆயுதமாக இருக்கட்டும், இது எல்லாமே கொடுத்து ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு பெரிய போராகவே இதை நடத்தினாங்க. இந்த பெரிய போரில் இன்னும் ரஷ்யா தாக்குப்பிடித்து உக்ரைனில் இருக்கக்கூடிய பல பகுதிகளை அவங்களுடைய கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போதே இந்த யுத்தம் இந்த இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் மாதிரி அவ்வளோ சர்வசாதாரணமாக நின்றுமான்னு கேட்டால் வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனாலும் நோபல் பிரைஸ் பற்றி புட்டின் அவர்கள் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவாக வெளியிட்ட அந்த வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப வைரல். அதற்கு ட்ரம்ப் அவர்கள் புட்டின் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமிட் ஃபார் பீஸ் அப்படிங்கிறதா இன்னைக்கு எகிப்தில் நடந்த இந்த பீஸ் சமிட் அப்படின்னு சொல்லலாம். இதில் பல அரபுலக நாட்டு தலைவர்கள் பங்கு பெற்றார்கள் என்பது கூடுதலான சிறப்பு. ஸோ இஸ்ரேல் மற்றும் ஹமாஸில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றம் அரபுலக நாடுகள் அதை சுற்றி இருக்கக்கூடிய பிராந்தியங்களிலும் அமைதி நிலவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எகிரியிருக்கிறது. அடுத்ததா இந்தியா மற்றும் கனடா உறவு தான். இந்தியா கனடா உறவுல ரொம்ப பெரிய அளவில் விரிசல். அதுவும் குறிப்பாக ஜஸ்டின் ட்ரூட்டோ அவர்கள் கனடாவில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள், தீவிரவாதத்தில் செயல்படக்கூடிய நபர்கள், அதுவும் குறிப்பாக இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதத்தில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு ஆதரவை தெரிவித்து நாங்கள் அப்படித்தான், எங்களுடைய நாடு இப்படித்தான் அப்படின்னு சொல்லி பலவிதமான விளக்கத்தை கொடுத்திருந்தார். இந்த விளக்கமே ஜஸ்டின் ட்ரூட்டோ அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆப்பாக மாறியது. கனடா மக்கள் மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய பல மக்களாலும் ஜஸ்டின் ட்ரூட்டோ அவர்கள் ரொம்ப பெரிய அளவில் வெறுக்கப்பட்டார். அதன் பிறகு இப்போது ஜஸ்டின் ட்ரூட்டோ அவர்கள் அவருடைய பதவியை விட்டு விலகினாலும் மீண்டும் இந்தியா மற்றும் கனடா உறவு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சீக்கிரமாகவே இந்தியா கனடா உறவில் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி மறுபடியும் பழைய நிலைமைக்கு இரண்டு நாடுகளும் திரும்ப போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான செய்தி வெளியாகி இருக்கிறது. இதனால் இந்தியாவிலிருந்து கனடாவுக்கு போய் படிக்க வேண்டிய நபர்கள், படித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி கனடாலேருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு பெரும் வரப்பிரசாதம் தான். தோம்ஹாக் மிசைல் அப்படிங்கிறத உக்ரைனுக்கு அமெரிக்கா கொடுக்க போதா ஒரு செய்தி வெளியானது. ஆனால் இந்த டொமாஹாக் அப்படிங்கிற இந்த மிசைலை நீ மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா அது கண்டிப்பாக அடுத்த உலக யுத்தத்தை ஏற்படுத்தும். அமெரிக்கா இந்த டொமஹாக் அப்படிங்கிற இந்த வெப்பனை யாருக்கு கொடுக்கக்கூடாது, உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிரட்டலை இப்போது ரஷ்யா கொடுத்திருக்கிறது. பிலிப்பைன்ஸ் மற்றும் சைனா இரண்டு நாடுகளுக்கு இடையே அடிக்கடியான யுத்தமும் அதே நேரத்தில் அவங்களுடைய கடற்பரப்பில் ஏற்படக்கூடிய மோதலும் ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டு வரக்கூடிய இந்த நேரத்தில் பிலிப்பைன்ஸ் கப்பலை டேமேஜ் பண்ணுறதுக்கு சீனாவினுடைய கடற்படை ரொம்ப பெரிய அளவில் முயற்சிகள் எடுத்ததாகவும் இதனால் இரண்டு நாட்டு கப்பற்படைக்கும் இடையே தகராறு வந்திருப்பதாகவும் சீக்கிரமாக இதை சால்வ் பண்ண வேண்டும், அப்படி இல்லைன்னா தென்சீன கடலில் பெரிய அளவில் பிரச்சனைகள் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இருமல் மருந்து விஷயம் உலக அளவில் பேசப்பட்டது. 22 குழந்தைகள், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து தயாரிக்கப்பட்ட அந்த இருமல் மருந்து அப்படின்னு சொல்லும்போது அதற்கான அந்த நிறுவனமும் இப்போ சீல் வைக்கப்பட்டு விட்டது, அந்த ஓனரும் இப்போது அரெஸ்ட் செய்யப்பட்டு விட்டார். ஆனாலுமே இன்னும் இதே மாதிரியான மருத்துவ கம்பெனிகள் அங்கே ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதுக்கான சோதனை நடத்தப்பட வேண்டும் என்கிற அந்த செய்தி உலக மீடியாக்களில் இடம்பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.